ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இன்றைக்கு மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படி சொன்னா, இப்போ மலேசியாவிலேருந்து ஒரு பிள்ளை, ஒரு ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் தடுமாற்றம், பாதையிலே தடுமாற்றம், படிப்பிலே ரொம்ப மதிப்பெண் குறைவு. இதனால அவங்க தாயும் தகப்பனாரும் திட்டியிருக்கிறார். அந்த பிள்ளை தற்கொலை செய்து கொண்டது. அந்த பிள்ளை செய்த அந்த செயலால் கூட இருக்கிற அந்த குடும்பத்தினர் அனைவருமே எவ்வளவு துன்பப்படுவார்கள் என்பதை நீ நினைத்து பார்த்தாயா? அன்பு பிள்ளைகளே, இந்த மாதிரி யாரும் இந்த முடிவுக்கு போகக்கூடாது. அதற்காகத்தான் அப்பாவிடத்திலே நான் பிரார்த்தனை செய்கிறேன். அநேக பிரார்த்தனைகள் இப்படி வருகிறது. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி மிகவும் உருக்கமான நிகழ்ச்சி. இதற்காக அடியேன் நிறைய பிரார்த்தனைகளை செய்து இந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று நிறைய யாகங்களும் பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனைகளும், அதையும் தாண்டி பிரசாதங்கள், நம்பிக்கை தருகின்ற ஞாபக சக்தியை வளர்க்கக்கூடிய பிரசாதங்களை பாபாவிடத்தில் வைத்து வேண்டிக் கொண்டு அந்த மந்திரங்களை ஓதி அந்த பிரசாதங்களை அந்த பிள்ளைகளுக்காக, மாணவ செல்வங்களுக்காக அளித்து நல்ல மதிப்பெண்ணை பெற்றிருக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இதோ இந்த பிள்ளை மதிப்பெண் குறைவு, அதையும் தாண்டி அந்த பிள்ளையினுடைய பாதை சரியில்லை. அதற்காக அந்த பிள்ளையினுடைய தாயும் தந்தையும் வருத்தப்பட்டு, அந்த பிள்ளையினுடைய முடிவுக்காக வருத்தப்பட்டு, இவர்களும் அதே முடிவை எடுக்க போகின்ற அந்த நிலையிலே நம்மிடத்தில் வந்தார்கள். அப்பாவினுடைய அற்புதம் அந்த பிள்ளைகளை காப்பாற்றியது. அதுபோல அநேக பிரார்த்தனைகளை நாம் காணுகிறோம். அல்லா மாலிக், என் அன்பு பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே, இங்கே நிர்கதியாக நிற்கும் பிள்ளை, இங்கே நிர்கதியாக நிற்கின்ற பிள்ளையாக நீ இருக்கிறாய். அந்த பிள்ளைக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்ற விதமாகவும், இதோ நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன் என் அன்பு பிள்ளையே, நீ இப்பொழுது எங்கே இருக்கிறாய் தெரியுமா? ஒரு மிக கோரமான தனிமையான இடத்தில் இருக்கிறாய். நீ எண்ணி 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 கணக்கற்ற கனவுகளோடு பிறந்தாய். ஆனால் இப்பொழுது எண்ணாத அந்த கனவுகள் வெறும் நிழலாக மாறிவிட்டதாக உனக்கு தோன்றுகிறது. நீ யாருக்கும் தேவையில்லாதவன், தேவையில்லாதவள் என்று உணர்கிறாய். உன் உள்ளம் வெறுமையாக, மனம் குழப்பமாக வாழவே வீணாக போய்விட்டது என்று எண்ணுகிறாய். ஆனால் என் அன்பு பிள்ளையே, நீ உண்மையில் வீணா? நீ உண்மையில் தேவையில்லாதவனா, தேவையில்லாதவளா? நீ யாரும் நினைக்காதவரா, யாரும் தேடாதவரா, உதாசீனப்பட்டவளா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. கடைசியாக நான் தான் உன்னை நினைக்கிறேன். நீ யாருக்கும் தெரியாமல் அழுகின்ற பொழுது உன் கண்ணீருடைய சத்தம் எனக்கு கேட்கிறது, எனக்கு கேட்கிறது. உன் கண்களில் வருகின்ற கண்ணீர் எனக்கும் வருகிறது. உன் நினைவுகளிலே என் முகம் வந்துவிடும் அல்லவா? அதுதான் என்னுடைய அழைப்பு, என்னுடைய அருளின் ஒளி. ஒலி நீயே கேட்டதல்லவா, ஏன் இப்படி செய்வேன் என்று இப்பொழுதே கேள். நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன் உனக்காக, என் அன்பு பிள்ளைக்காக. நீ பயந்து விடாதே. தற்கொலை என்பது தீர்வு இல்லை. ஒரு தற்காலிக துக்கத்தில் எடுக்கப்படுகின்ற நிரந்தர முடிவுதான் அது. நீ ஒரு பக்கம் அழுகிறாய், அழுகிறாய், ஆனால் இன்னொரு பக்கம் உன்னுடைய உள்ளம் இன்னும் யாராவது என்னை பிடித்துக் கொள்வார்களா என்று அஞ்சுகிறதே. அது போதும் பிள்ளையே, அதுதான் உன்னுடைய உள்ளத்தினுடைய வெளிச்சம். நீ முழுவதும் இருள் அல்ல, நீ முழுவதும் இருளை சார்ந்தவள் அல்ல. அந்த ஒளியை காணவே, அந்த ஒளியை காண எனவே இப்பொழுது உன்னிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த ஒளியின் மூலமாகத்தான் நீ இப்பொழுது நிற்கின்ற நிலையிலிருந்தே திரும்பி வரலாம். நீ துவங்கலாம். இந்த நிமிடத்திலிருந்து, ஒரு சிறிய முயற்சியிலிருந்து துவங்கலாம். நீ அன்பாக பேசுகின்ற ஒருவருக்கு ஒரு மென்மையான ஒரு செய்தி அனுப்பலாம். நீ உன்னுடைய மனதை எழுதிவிடலாம். உன்னுடைய வேதனையை பகிர்ந்து கொள்ளலாம். நான் உன் அருகில் இருக்கிறேன் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடிந்து போகவில்லை. அது இப்பொழுதுதான் தொடங்க போகிறது. நல்ல வாழ்க்கை இனிமேல் தான் இருக்கிறது. உனக்காக நான் ஒரு விருந்து வைத்திருக்கிறேன். உன் விழிகளிலே பிரகாசம் என்பது மாறிவிட்டாலும் என் பார்வையிலே நீ இன்னும் ஒளிருகிறாய். என் பார்வையிலே நீ பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய மாற்றத்தை தரலாம். அது நாளை காலை சூரியனாக இருக்கலாம். அல்லது ஒருவன் அல்லது ஒருவள் உன்னை கேட்பது, உன்னை புரிந்து கொள்வது போல ஒரு சின்ன வார்த்தையாக கூட அது இருக்கலாம். நீ இப்பொழுது வாழ வேண்டும், வாழ வேண்டும், நீ நன்றாக வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் உன்னால் முடியும், உன்னால் முடியும். உன் உள்ளத்தில் நான் ஏன் இந்த உலகில் இருக்கிறேன் என்று வலிக்கிறதே, அந்த வலியால் நான் சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் நீ மற்றொருவருடைய வாழ்க்கை மாற்றப் போகிறவனாக இருக்க போகிறாய். நீயே ஒரு நாள் ஒரு பிள்ளையிடத்திலே சொல்வாய், நான் அந்த முடிவை நான் அன்றைக்கு எடுத்திருந்தால் இந்த வெற்றியை என்னால் காண முடியுமா? அந்த முடிவை நான் கைவிட்டேன், அதனால் இன்று வாழ்கிறேன் என்று அந்த கதையை, உன் வெற்றி கதையை சொல்லப் போகிறாய். அதனால் தான் இன்று நான் வாழ்கிறேன் என்று நீ ஒரு சாட்சியாக போகிறாய். எனக்கான ஒரு சாட்சியாக நீ ஆகப் போகிறாய். பிள்ளையே, நீ வீழ்ச்சியில் அதிலிருந்து எழுந்தால்தான் தகுதியானவனாக ஆளவனாக ஆகப் போகிறாய். நம்பிக்கை அந்த சின்ன சிறகுகளில் தான் பிறக்கிறது. நீ அதை வளர்த்துக்கொள். நீ இப்பொழுது என்னிடத்துல ஒரு விஷயத்தை வாக்கு கொடு. உன்னுடைய வாக்கை எனக்கு கொடு. இந்த ஒரு நாள் மட்டும் நீ வாழ முயற்சி செய். இந்த நாள் மட்டும் அதை தவிர்த்து விடு. இன்றைய பிரார்த்தனைக்கு பதில் நான் சொல்லுகிறேன். நாளை என்ன செய்யலாம் என்று நாம் சேர்ந்து பேசலாம், உட்கார்ந்து பேசலாம். வா, நீ மட்டும் இப்பொழுது இல்லை என்று முடிவு செய்யாதே. ஏனென்று சொன்னால் உன் வாழ்க்கையில இன்னும் அருவி போல வரப்போகின்ற சிரிப்புகள் என்பது இருக்கிறது. உனக்கு நல்ல துளிர்வு வரும், நல்ல பச்சையமாக இருப்பாய். நீ ஒரு அருமையான வாழ்க்கையை நடத்தப் போகிறாய். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் வலியை நிறுத்தலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிறுத்தக்கூடாது, அதை இழந்து விடக்கூடாது. வலி ஒரு நாள் மறந்துவிடும், மறைந்துவிடும். ஆனால் நீ ஒரு அற்புதமான ஒரு பிள்ளையாக வளரப் போகிறாய். நான் இப்பொழுதும் உன்னுடைய அருகில் தான் இருக்கிறேன், எப்பொழுதும் உன்னுடைய அருகில் தான் இருப்பேன். நீ விழும் முன் உன்னை தூக்கி கொள்வதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ அன்பு தேடுகிறாய் என்று சொன்னால் அதற்கு நான் தான் விடை. நீ வாழ்க்கையை மீண்டும் தொடங்க விரும்புகிறாய் என்று சொன்னால் அதற்கும் நான் தான் துணை. என் அன்பு பிள்ளையே, நீயும் தேடி வந்த நம்பிக்கையினுடைய ஒளிதான். அதை நீ இழக்காதே. வாழ வேண்டும் நீ, சிரிக்க வேண்டும் நீ, முன்னேற வேண்டும் நீ. ஏன் என்று சொன்னால் நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றென்றும் இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருக்கிறாய், வென்று கொண்டே இருக்கிறாய். அல்லாஹ் மாலிக்.